அனைவருக்கும் வணக்கம். பாரதிய ஜனதா கட்சியின் பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற நம்முடைய மதுரை கோட்டத்தினுடைய பொறுப்பாளர் பேராசிரியர் கதலி நரசிங்க பெருமாள் அவர்களை உங்கள் சார்பாகவும் மேடையிலே வீற்றிருக்கின்ற தலைவர்கள் சார்பாகவும் வருக வருக என வரவேற்று, இந்த கூட்டத்திற்கு முன்னிலை பொறுப்பேற்று திறம்பட கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த நகரத்தினுடைய தலைவர் அருமை சகோதரர் ஈஸ்வரன் அவர்களுக்கும் மற்றும் இந்த கூட்டத்திற்கு வருகை தந்து எனக்கு முன் மாநிலத்தினுடைய சிறப்பு தீர்மானத்தை சிறப்பாக எடுத்து கூறிய அருமை அண்ணன் மாவட்ட ஊராட்சியினுடைய ஒன்றிய ஊராட்சியினுடைய துணைத் தலைவர் அண்ணன் ராஜபாண்டியன் அவர்களையும் மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற நம்முடைய வழிகாட்டி, முன்னாள் வழிகாட்டி, இந்நாள் வழிகாட்டி, எப்போதும் நம்மளுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய முன்னாள் மாவட்ட தலைவர் அருமை அண்ணன் லோகன்துறை அவர்களையும் மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற மாவட்டத்துடைய பொதுச் செயலாளர் தங்க பொன்ராஜ் அவர்களையும் மற்றும் கம்பத்தினுடைய முன்னாள் சேர்மனுக்கு போட்டி ஓட்டு சொற்ப ஓட்டிலே தோற்று தேனி மாவட்டத்தினுடைய பொதுச் செயலாளராக இருக்கிற இந்நாள் தொழிலதிபர் அருமை அண்ணன் சக்திவேல் அவர்களையும் மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர் அண்ணன் ஜெயராமன் அவர்களையும் மற்றும் மாவட்டத்துடைய செயலாளர் ஜெய கௌசிலா அவர்களையும் பொருளாதார பிரிவு மாநில செயலாளர் TR Rajaprabhu அவர்களையும் உள்ளாட்சி மேம்பாட்டு பிரிவு மாநில செயலாளர் அருமை அண்ணன் MN Prabhakaran அவர்களையும் ஸ்டார்ட் அப் இந்தியா மாநில செயலாளர் அருமை சகோதரன் ஜி ராகுல் அவர்களையும் தேனி மாவட்டத்தினுடைய மகளிர் அணி தலைவி அருமை அக்கா முத்துமணி அவர்களையும் மற்றும் விவசாயினுடைய மாவட்ட தலைவர் அருமை சகோதரர் தென்றல் சரவணன் அவர்களையும் மற்றும் ஓபிசினுடைய மாவட்ட தலைவர் அருமை சகோதரர் MS Paramasivam அவர்களையும் மற்றும் தகவல் நுட்பு பிரிவு மாவட்ட தலைவர் கோபிநாத் பாண்டியன் அவர்களையும் இந்த நிகழ்ச்சிக்கு எனக்கு முன் சிறப்புரையாற்றிய ஜோதிடர் ரத்னா திரு பிரச்சார பிரிவுடைய மாவட்ட தலைவர் அண்ணன் சின்னத்துரை அவர்களையும் மற்றும் ஆன்மீக பிரிவுடைய மாவட்ட தலைவர் கே ஈஸ்வரன் அவர்களையும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகின்றிருக்கின்ற முன்னாள் நகர தலைவர் அருமை சகோதரர் திருமால் அவர்களையும் மற்றும் மாவட்டத்துடைய வர்த்தக பிரிவு செயலாளர் கதிரேசன் அவர்களையும் இந்த சட்டமன்றத்தில் பாராளுமன்ற எலெக்ஷனுக்கு தன் குடும்பத்தையும் கட்சிக்காரருடைய நலனையும் கட்சியில் இருக்கிற வார்டில் இருக்கிற ஒவ்வொரு தொண்டர்களையும் வீடு வீடாக சென்று ஓட்டு கேட்டு தேனி பாராளுமன்றத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி இரண்டாம் இடம் பெற்ற மிக முனைப்போடு உழைத்த மண்டலுடைய தலைவர்கள் கே முருகேசன் கூட்டுறவு மண்டல தலைவர் அவர்களையும், கம்பம் மேற்கு ஒன்றிய தலைவர் அருமை அண்ணன் நந்தகோபால் அவர்களையும், கம்பம் கிழக்கு ஒன்றிய தலைவர் தவராஜ் அவர்களையும், உத்தமபாளையம் நகரமன்ற தலைவர் பி தெய்வம் அவர்களையும், உத்தமபாளையம் மேற்கு நகர தலைவர் எஸ் காமராஜ் அவர்களையும், உத்தமபாளையம் கிழக்கு ஒன்றிய தலைவர் திரவியம் அவர்களையும், சின்னமனூர் நகர தலைவர் லோகேந்திர ராஜன் அவர்களையும், சின்னமனூர் கிழக்கு ஒன்றிய தலைவர் என் மணிகண்டன் அவர்களையும் மற்றும் பெரியகுளத்தினுடைய நகர தலைவர் அருமை சகோதரர் முத்துப்பாண்டி அவர்களையும் இந்த நிகழ்ச்சிக்கு உறுதுணையாக இருந்து இந்த கம்பத்தினுடைய நகர துணைத் தலைவர்கள் அவர்களையும், நிறைய பேர் இருக்கு, காலம் வந்து கருமேகம் சூழ்ந்து இருக்கு, அதனால மழை வர்ற காலத்துல இருக்கிறதுனால சுருக்கமா சொல்றேன். நீங்க எல்லாம் எனக்கு இந்த இதயத்தில் இருக்கீங்க. நகரத்துடைய துணைத் தலைவர்கள் அவர்களையும், நகர செயலாளர் அவர்களையும், சத்தியகேந்திர பொறுப்பாளர் அவர்களையும், மாவட்ட அணி பிரிவு துணை செயலாளர்கள் மற்றும் செயலாளர் அவர்களையும், நகருடைய அணி பிரிவு நிர்வாகிகள் அவர்களையும், நகர கிளை தலைவர்கள் மற்றும் நகர செயற்குழு அவர்களையும், ஒரு பேர் விட்டு போச்சு, மாவட்டத்தினுடைய செயலாளர் ஆடிட்டர் LRSR Soguru அவர்களையும் இந்த நேரத்திலே கூறிக்கொண்டு, இந்த எலெக்ஷன்ல எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாம பாரதத்தை, தமிழகத்தை பாரதிய ஜனதா கட்சி ஆள வேண்டும் என்று கங்கணம் கட்டி உழைத்த மேலே கீழே உட்கார்ந்திருக்கிற அனைத்து தலைவர்களையும் தேனி மாவட்டத்தின் சார்பாக என் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, என்னடா தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சி தேனி மாவட்டத்தை தோத்துட்டு நன்றி அறிவிப்பு கூட்டம் வச்சிருக்காங்களேன்னு நினைக்கிறீங்க. நீங்க ஜெயிச்சவங்களாம் யாரும் நன்றி அறிவிப்பு கூட்டம் சொல்லல, ஆனா தோத்தவங்க நம்ம நன்றி அறிவிப்பு கூட்டம் வச்சிருக்கோம்னு காரணம், நாம இந்த தேனி பாராளுமன்றத்துல இரண்டாவது இடம் பெற்றிருக்கோம். நாம இரண்டாவது இடம் பெற்றிருக்கோம். 2026ல முதலாம் இடம் பெற போறோம். அதுக்கு தான் அந்த நன்றி அறிவிப்பு கூட்டம், வேற எதுக்கு இல்ல. கிட்டத்தட்ட ஒரு ரூபா வாக்காளர்களுக்கு ஒரு ரூபா கொடுக்காம இந்த 2,92,000 ஓட்டு வாங்கி நாம் அந்த இரண்டாவது இடம் பிடிச்சிருக்கோம்னா, நம்மளுக்கு வாக்களித்த அந்த கண்மணிகளுக்கு, அந்த வைரங்களுக்கு இந்த நேரத்திலே நாங்கள் நன்றியை சொல்ல உரிமைப்பட்டிருக்கிறோம். 500 ரூபா தாள் எடுபடல, 300 ரூபா தாள் எடுபடல, அடக்குமுறை இங்க எடுபடல.
அதிகாரிகளை வைத்து எங்களை வந்து கொட்டி கொட்டி இப்ப கூட அண்ணன் சொல்லிக்கிட்டு இருந்தாரு, என்ன பட்ஜெட் வழக்க பொதுக்கூட்டம் சொல்லிட்டு நீங்க வாட்டுக்கு வேற ஏதாவது பேசுறீங்க. வாய்ப்பூட்டு சட்டம் தேவருக்கு தான் போட்டாரு, அவர் இறந்துட்டாரு, அவர் தெய்வம் ஆயிட்டாரு. நாங்களாம் அவரோட பரம்பரைகள் வந்திருக்கோம். எங்களுக்கெல்லாம் வாய்ப்பூட்டு சட்டம் யாரும் போட முடியாது. எங்களை கொட்ட கொட்ட நாங்க வளர்ந்துகிட்டே இருப்போம். 2 எம்பியா இருக்கிறப்பவும் நாங்க யாரும் சட்டம் பண்ண மாட்டோம். மூன்றாவது முறையாக ஆட்சியை அழைத்து இந்த இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கிற அந்த தவப்புதல்வன் நரேந்திர மோடியின் வாரிசு நாங்க. எங்களை ஒண்ணுமே செய்ய முடியாது. நீங்க எங்களை என்ன செய்ய முடியும்? மிஞ்சி போனா எங்க அண்ணன் தவராஜா மாதிரி ஊழல தட்டு கேட்டதுக்கு 20 வருஷம் ராணுவத்துல பணிபுரிந்துட்டு 20 வருஷம் நம்ம கட்சியில பணியாற்றி இருந்தாரு. ஊழலை தட்டி கேட்டதுக்கு, அந்த ஊராட்சி மன்ற தலைவரை தட்டி கேட்டதுக்கு 100 நாள் வேலை திட்டத்துல பயங்கரமான கொள்ளை அடிச்சவங்களை, ஊழல் பண்ணவங்களை, அந்த அரசு அதிகாரிகளை ஊழல் பண்ணவங்களை தட்டி கேட்டதுக்கு கேஸ் இப்படிலாம் போட்டு அவரை போட்டு அடைக்கிறலாம் செஞ்சிடலாம் சொல்லி அவருக்கு பின்னாடி பாரதிய ஜனதா கட்சி கூட்டமே இருக்கு. அதை மட்டும் நீங்க மறந்துடாதீங்க. ஒரு ஆளா நீங்க ஒண்ணும் செய்ய நினைக்கிறீங்க, நாங்க சிங்கிளாத்தே இருப்போம், ஆனா சிங்கமா இருப்போம். எதுக்கு பயப்படலாம் மாட்டோம். நீங்க பாத்திருப்பீங்களே எப்படி கேஸ் போட்டீங்கன்னு. அடிக்க வந்தவே 4 பேரு, அடிச்சவர் ஒரு ஆளு, 4 பேருக்கு காயம். அது நீங்களே பாத்திருப்பீங்க. அதனால என்ன போட்டீங்க? அதனால இந்த கேஸ் போட்டுருவோன்ற மிரட்டெல்லாம் வேற கட்சிக்கு வச்சுக்கோங்க. இப்ப மூணாவது கட்சி நம்ம அடுத்த திராவிட கட்சி இருக்குல்ல, அவங்கள பேச வேணாம். தோத்த கட்சி பத்தி நம்ம ஏன் பேசணும்? ஏன்னா டெபாசிட் போன கட்சி பத்தி நம்ம பேசவே தேவையில்லை. அவங்க எங்க நம்மளுக்கு தேவை திமுக தான், திமுக பேசுவோம். அதே மாதிரி இந்த தேனி பாராளுமன்றத்துல முதல் அரசு அதிகாரிகள் முதல் முதலையாக இந்த தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு 2766 வாக்குகள் போட்டு திமுகவுடைய 376 ஓட்டுகள் அதிகமா பார்த்து வெற்றி அடைஞ்சிருக்கும். நம்ம தோக்கல, முதல்ல ஓட்டு போட்டு என்ற அரசு அதிகாரிகள் ஓட்டத்தை எண்ணிருப்பாங்க. அந்த ஓட்டுல நம்ம ஜெயிச்சது நாம தான் ஜெயிச்சோம். ஏன்னா அந்த ஓட்டு தான் ஒரு ரூபா கொடுக்காம அரசு அதிகாரிகள் மனசை தொட்டு நெஞ்ச தொட்டு ஓட்டு போட்டாது. அரசு அதிகாரிகள் யாரு? நம்மள சொல்றாங்களே காவல்துறை அதிகாரிகள், அவங்களும் நம்மளுக்கு தான் ஓட்டு போட்டிருக்கோம். வாத்தியார் டீச்சருக்கு நம்மளுக்கு தான் ஓட்டு போட்டிருக்கோம். உயிருக்கு பறந்துகிட்டு ஒவ்வொரு வில்லேஜ் ஆபீசரும் மணல் கடத்த வேண்டிய குத்து குத்து சாரு வருவாருங்க, அந்த குடும்பம் நம்மளுக்கு தான் ஓட்டு போட்டிருக்கு. மண் கடத்துறவனை தாசில்தார் அடிச்சா அந்த தாசில்தார் வண்டியே ஏத்திட்டு போடாம இருக்க, அவரும் நம்மளுக்கு ஓட்டு போட்டிருக்காரு. அதனால அரசு அதிகாரிகள் நம்ம கூட தான் இருக்காங்க, சும்மா பூச்சாண்டி காத்துக்கிறாங்க. நீங்க எல்லாம் அதிகமா பேசாங்க சொன்னாதான் அவங்களுக்கு வந்து குட் புக் கிடைக்கும்னு சொல்லி நம்ம கிட்ட சும்மா சும்மா சொல்லிக்கிறது, அவ்வளவுதான். நம்மளுடைய வாக்காளர்கள் தான் அரசு அதிகாரிகள், அதை நீங்க தப்பே இல்லை.
பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியோட 40 இடங்களிலும் போட்டி போட்டோம். அந்த 40 இடத்துலயும் ஒரு இடத்துல கூட ஒரு வாக்காளர்களுக்கு ஒரு ரூபா நம்ம கொடுக்கல. அப்படி கொடுக்காம சட்டமன்ற வாரியா நம்முடைய வெற்றி 11 சட்டமன்றத்துல நம்ம வெற்றி பெற்றிருக்கோம். ஏற்கனவே 5 சட்டமன்றம் இருக்கும், 11 சேர்த்துக்க 11 சட்டமன்றத்துல நம்ம வந்து வெற்றி பெற்றிருக்கோம். இது இல்லாம 89 சட்டமன்றத்துல இரண்டாம் இடம் பெற்றிருக்கோம். 89 சட்டமன்றத்துல இரண்டாம் இடம் கூட்டி கழிச்சா எவ்வளவு வருது? நான் ஸ்டாலின் மாதிரிலாம் மாத்திரம் சொல்ல மாட்டேன், கரெக்டா கூட்டி சொல்லுவேன். 89 பிளஸ் 11 எவ்வளவு? 100. ஏற்கனவே நம்ம 5 பேர் இருக்காங்கல்ல, 105 பேர். நம்முடைய இப்போடைய பலம் 105 பேர். 2026க்கு நம்முடைய ஓட்டு 116 இருந்தா போதும், 117 நம்ம ஜெயிச்சிருவோம்ல நம்ம எம்எல்ஏ. இன்னும் நமக்கு எத்தனை சீட்டு வேணும்? இன்னும் 11 சீட்டு வேணும். இன்னும் 11 சீட்டு தான் வேணும். 2026க்குள்ள நம்ம 15 சீட்டு வாங்கிடுவோம். வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்காமல் எவன் ஒருவன் ஓட்டு வாங்குறானோ அவன் தான் தெய்வத்த சாட்சியாக, அவனுடைய தாயின் சாட்சியாக ஓட்டு கேட்டு இந்த மக்களுக்கு நல்ல நல்லது செய்ய முடியும். காசு கொடுத்த நாளைக்கு கழுத்து அறுப்பான்ல, அறுக்க மாட்டானா? ஏற்கனவே அறுத்துட்டாங்க. நிறைய பேரை தாலி அறுத்து இந்த டாஸ்மாக் வளர்க்கிறன்னு சொல்லிட்டு நிறைய பேரை தாலி அறுத்துட்டாங்க. இந்த திமுக அரசு எப்படி வந்துச்சு? மக்களுக்கு உண்மைக்கு புறம்பாக பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து ஓட்டு வாங்கி பல வீட்டுல கணவர்களே இல்லை. அம்மா அக்கா சொன்னாங்க, கனிமொழி அக்கா, இந்தியாவிலேயும் இளம் விதவைகள் அதிகமா இருக்கிறது நம்முடைய தமிழ்நாட்டுல. அதனால நாங்கெல்லாம் திட்டம் போட்டு பேசியிருக்கோம். நாங்க ஆட்சிக்கு வந்தோடனே எங்க அண்ணன் முத கையெழுத்து டாஸ்மாக்கை இழுத்து மூடுவோம்னு சொல்லி சொன்னாங்க. இன்ன வரைக்கும் ஒரு டாஸ்மாக்கை மூடல. இன்ன வரைக்கும் ஒரு டாஸ்மார்க் இல்ல. டாஸ்மார்க் கூடிக்கே இருக்கு. இப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் டாஸ்மார்க் மாதிரி இல்ல, ஏசி டாஸ்மார்க் ஆக்கிட்டாங்க. எங்க பார்த்தாலும் ஏசியை போட்டு அது தனி வேற, இது வேற, இந்த ரூல்ஸ் வேற, அந்த ரூல்ஸ் வேற, ஏதோ பண்ணி பிரச்சனை பண்ணி நம்ம தலைவரை கூட டாஸ்மார்க் வைக்க கூடாதுன்னு சொல்லி ஒரு கொலை ஒன்ஸ் ஒரு மாற்று நினைச்சு பக்கத்துல. அது நம்மளோட எந்த கட்சியும் ஆர்ப்பாட்டம் பண்ணல, போராட்டம் பண்ணல. ஏன்னா இவர கூட்டணி கட்சி, 10 கட்சி அமாவாசைகள் கூட்டணி கட்சி. எதிர்த்து பேசுற கட்சி இப்போதைக்கு பிஜேபி தான். இப்போதைக்கு பிஜேபி கட்சி தான். அவரை கூட்டு போய் காலில் கூட்டு போய் சாயங்காலம் உட்காந்து வச்சு எதுக்கியா கூட்டு போன? மக்களை திரட்டுனீங்க. எதுக்கியா மக்கள் அவர் திரட்டினாரு? டாஸ்மாக்கை மூட சொல்லி. டாஸ்மார்க் தான்டா மூட சொன்னாரு, கோயில்வா மூட சொன்னாரு. கோயில்ல மூட சொன்னா வெளியே விட்டுறீங்க, டாஸ்மாக்கை மூட சொன்னா காலில இருந்து சாயங்காலம் உட்கார வைக்கிறீங்க, மிரட்டுறீங்க, மிரட்டி பாக்குறீங்க, மிரட்டி பாக்குறீங்க. உங்க வேற உங்களுக்கு வருமானமே பார்க்க தெரியல. அந்தந்த மாநிலத்தில் எப்படி வளர்ச்சி இருக்கு. உங்களுக்கு தேவை டாஸ்மாக்கை வச்சு தான் குடும்பம், தன்னை சார்ந்த மந்திரிகள், தன்னை சார்ந்த எம்பிகள், மாவட்ட செயலாளர், கிளைக்கழக செயலாளர் வரைக்கும் டாஸ்மாக்கு வச்சு வியாபாரம் பார்க்கறீங்க. அப்படியே வியாபாரம் பார்த்து பழகி மக்களை உண்ணாம ஆக்கிட்டீங்க. அதுக்கடுத்து உங்களுடைய இளைய தளபதி ஒரு 6-7 படத்துல எங்க தங்கச்சி நம்ம நயன்தாரா, அப்புறம் யாரு ஹீரோலாம் யாரு, இல்ல அவரை காட்டிலும் கூடுதலான ஹீரோனி இருப்பாங்க, பாத்திருக்கீங்களா? அவரை காட்டிலும் கிளாமரான ஹீரோனி, பெரிய பெரிய ஹீரோனி. இவர் 2 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கினா அந்த அக்கா 10 கோடி சம்பளம் வாங்கும். அப்படி பெரிய பெரிய ஹீரோனியா போட்டு எங்க அண்ணன் சந்தானத்தை போட்டு நீ படம் போடுறேன் படம் நடிக்கிறேன்னு சொல்லி ஏதோ செஞ்சு எதுக்கோ என்னமோ செய்யணும்னு வச்சுக்கணும். திடீர்னு வாட்டுக்கு எம்எல்ஏ ஆகிட்டா, அடுத்து எம்பி ஆகிட்டு, சாரி மந்திரி ஆகிட்டா, இப்ப நாளை கழிச்சு 19 தேதிக்கு வேற துணை முதல்வராக போறோம்னு சொல்லியிருக்காங்க. எந்த அளவுக்கு நடக்க போகுதுன்னு தெரியல. அவருக்கு என்ன தெரியும் அரசியலை பத்தி? அவங்க தாத்தா முதலமைச்சர், அவங்க அப்பா முதலமைச்சர், அந்த வழி வழியா வாரிசு வந்தா என்ன இருக்கும்? அனுபவமே இருக்காது. இப்ப நாங்கெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி 25 வருஷம் இருக்கோம். இல்ல கிளை தலைவர் வந்து மேல வந்திருக்கோம். இங்க உட்கார்ந்து சும்மா இல்ல. கிளை தலைவர்கள் வந்து தன்னுடைய குடும்பத்தை விட்டுட்டு, தன்னுடைய தொழிலை விட்டுட்டு, தன்னுடைய பாக்கெட் மணி செலவழிச்சு இந்த கட்சிக்கு வந்திருக்காங்க. எதுக்கு வந்திருக்கோம்? சம்பாதிக்க வந்திருக்கோம். சம்பாதிக்க வந்திருந்தா உங்க கட்சியில வந்திருப்போம்ல. சம்பாதிக்க வந்திருந்தா இந்த டெபாசிட் போச்சு அதிமுக, அந்த கட்சிக்கு போயிருப்போம்ல. தேசத்தையும் தெய்வீகத்தையும் காக்க எங்களை மட்டும் தான் முடியும், எங்களால முடியும், வேற யாருனாலும் முடியாது. நெருங்கி வந்துட்டோம். மேலதான் அங்க பூரா ஆள்றீங்க, இங்க நெருங்கில வந்துட்டோம். 2026 உங்களுக்கு வந்து நாங்க இது கையெழுத்து போட்டுருவோம், ஜட்ஜ்மெண்ட் மாதிரி கையெழுத்து போட்டு உங்களை வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவோம். அதனால வெகு காலம் இல்ல, வெகு காலம் இல்ல நீங்க வீட்டுக்கு போறதுக்கு. இப்ப எங்க பார்த்தாலும் போதை கலாச்சாரம். இந்த போதை கலாச்சாரத்தினால ஒவ்வொரு குடும்பத்திலையும் தன்னுடைய பையங்க 10வது படிக்கிறவங்க, 11, 12வது படிக்கிற, காலேஜ் படிக்கிறவங்க போறான், மாத்திரை போடுறான், ஊசி போடுறான், கஞ்சா போடுறான், எதுவுமே கிடைக்கலன்னா மூணையும் சேர்ந்து. அதாவது போதை கலாச்சாரத்துல ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒரு பையன் அழிஞ்சுக்கிட்டே வர்றான். என்ன காரணம்? இந்த திமுக அரசு, கேடுகெட்ட அரசு, அதை வந்து கண்ட்ரோல் பண்ண தெரியல. ஏன்னா உற்பத்தி பண்ணி அவன் தானே. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இந்த போதை கலாச்சாரத்தை சிக்கின பூரா திமுக காரன் தான். அந்த பாச்சா, இந்த பாச்சா, காதர் பாச்சா, மைதீன் பாச்சா, தொப்பி பாச்சா, எல்லாமே பாச்சாக்களா மாறி இருக்காங்க. பார்த்து சொல்லுங்க, பாச்சா சாப்பிட்ட பழத்தையோ உணவோ நம்ம சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு வந்து அஜீரணம் ஆயிரும். அதனால பாச்சாக்கள் கொஞ்சம் பயந்து கொஞ்சம் தள்ளியே இருங்க. இந்த பாச்சாக்கள் பூரா திமுக உடைய பேக்ரவுண்ட், திமுக உடைய பேக்ரவுண்ட். கேட்டா நாங்க திமுக இருக்கேன், அந்த பொறுப்புல இருக்கேன், இந்த பொறுப்புன்னு சொல்லி செய்யறது பூரா கடத்தல், கஞ்சா கடத்தல், போதை கடத்தல், அபின் கடத்தல், பல நாடுகளுக்கு இப்படி. ஏன்னா கேட்டா எனக்கு தெரியாது உனக்கு தெரியாதுன்னு சொல்லி ஒண்ணு முடிச்சுட்டு போயிடுறாங்க. இதனுடைய விளைவு தான் உங்களுக்கு தெரியும். இவங்க ஆட்சிக்கு வர்றப்ப ஒரு குவார்டர் வந்து 115 ரூபாய் இருந்துச்சு. இன்னைக்கு இவங்க ஆட்சிக்கு வந்து நான் சொல்றேன் அந்த கீழ்த்தரமான ஒரு இது 245 ரூபா, கிட்டத்தட்ட ஒரு 130 ரூபாய் ஏற்றிருக்காங்க. சாதாரண விவசாய கூலி அந்த 240 ரூபாய்க்கு அவங்களாம் கோட்டை குடிக்காம இருக்க முடியுமா? இருக்க முடியாது. அதனாலதான் கள்ளச்சாராயத்தை அவனே காய்ச்சறியான், அவனே குடிக்கிறான். சாரி, அவனே காய்ச்சல, திமுக காரன் காய்ச்சறான், அதை அவன் குடிக்கிறான், அவன் குடும்பமே அழிஞ்சு போச்சு. 68 பேர் செத்ததுக்கு இன்னும் நீதி இல்லை, நேர்மை இல்லை. ஒரு ஆளு போய் பாக்குறதுக்கு டைம் இல்லை அவருக்கு. 68 குடும்பம், அந்த குடும்பத்துல எத்தனை பிள்ளை அப்படியே ஆத்தால இழந்திருக்கேன்.
எத்தனை ஆத்தாக்கு மகனை இறந்திருக்கான், எத்தனை பெண்கள் மேல தன் கணவனை இறந்திருக்காங்க, எத்தனை சொந்தக்காரன் அண்ணன் தம்பி மச்சான் மாமன் இழந்துட்டு அப்படியே நடு ரோட்ல வைக்கிறான். இங்க ஒண்ணுதாங்க, குடிச்சா 10 லட்சம் கொடுக்குற ஒரே மாநிலம் நம்ம தமிழ்நாடு தாங்க. குடிச்சா 10 லட்சம் கொடுக்கிற ஒரே மாநிலம் தமிழ்நாடு, இந்த தமிழ்நாடு தான். ஒரு வேன் ஒரு பேப்பர்ல படிச்சேன், ஒரு வேன் ஓட்டுற அந்த டிரைவர் பிள்ளைகளை வச்சு வேன் போட்டிருக்காரு. அவருக்கு அட்டாக், சிவியர் அட்டாக். அந்த பிள்ளைகளை காப்பாற்றணும்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 200 மீட்டர் அந்த வண்டியை மூவ் பண்ணி ஓரத்தில் நிப்பாட்டி இந்த பிள்ளைகளுக்கு எந்த இதுவும் இல்லாம அப்படியே வண்டியில இருந்து இறந்து போறாரு. அவனுக்கு 5 பேர், அதாவது 43 குழந்தைகளை காப்பாற்றுறவனுக்கு 5 லட்சம், கள்ளச்சாராயம் கொடுத்தவனுக்கு 10 லட்சம். இது என்ன தமிழ்நாடு? இது என்ன தமிழ்நாடு? இது உங்க சட்டமா இது?